பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் விஜய் தொலைக்காட்சி நடத்தி வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் சமூகம் சார்ந்து மக்களை சிந்திக்க தூண்டுகின்ற வரவேற்புக்குரிய பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வு விஜய் தொலைக்காட்சி நடத்தி வருகிறது. உதாரணத்திற்கு நீயா நானா போன்ற நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டுடைய சிறந்த பாடல் பாடக்கூடிய இளைஞர்களை தேர்வு செய்து அவர்களை ஊக்குவிப்பது, தமிழ் பேசு தமிழ் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவது, அதுக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்திருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து bigg boss என்கிற தமிழருடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, ஒழுக்க நெறிமுறைகளை மாணவர் செல்வங்கள், இளைய தலைமுறையை சீரழிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகளை தொடர்ந்து bigg boss நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழ்ச் சமூகம் எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லை, நமக்கு வருமானமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பார்க்கப்படுகின்ற அந்த காட்சிகள் எல்லாம் குடும்பத்தோடு, கணவன் மனைவியோடு, தாய் தந்தையோடு, ஒரு வயது வந்த பெண்ணோடு உட்கார்ந்து பார்க்க முடியாத, குழந்தை செல்வங்களோடு பார்க்க முடியாத அருவருப்ப அங்க அசைவு காட்சிகளும், படுக்கை அறை காட்சிகளும், ஆண் பெண் கட்டிப்பிடித்து முத்தமிடுகின்ற காட்சிகளும், இன்னும் நேரடியான உடலுறவு காட்சியை மட்டும்தான் அவர்கள் ஒளிபரப்பவில்லை. இவ்வளவு கேவலமான, கீழ்த்தரமான, அநாகரிகமான ஒரு நிகழ்ச்சியை விஜய் தொலைக்காட்சி நடத்தி தான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா என்ற கேள்வி என் மனதில் எழுந்து நான் தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக அறிக்கைகள் தந்து கொண்டிருக்கிறேன். சட்டமன்றத்தில் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானங்களை இன்றைய தினம் பேரவைத் தலைவர் அவர்களுக்கு தந்திருக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைத்து உடனடியாக bigg boss தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறேன்.